வணக்கம் நண்பர்களே, நீ சூப்பரான ஒரு கதையை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு காட்டில் ஒரு ஓநாய் ஒன்று இருந்துச்சு. அந்த ஓநாய் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்க ஒரு பள்ளத்துக்கு போகுது. அந்த பள்ளத்திலே தவறி விழுந்துருது. அந்த ஓநாயை முட்டி மோதி எப்படி எப்படியோ வெளியே வரலன்னு தலைகீழ குட்டிகரன் அடிக்குது. எதுவுமே பண்ணி பார்த்து வெளியே வரவே முடியல. டக்குன்னு என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சே இருக்குது. அந்த வழியில் ஒரு ஆடு ஒன்று வருது. அந்த ஆட்டுக்கிட்ட சொல்லுது, நண்பரே இந்த தண்ணி தேனை விட டேஸ்டாக இருக்குது, செம சூப்பராக இருக்குன்னது. அந்த ஆடு வந்து டக்குன்னு அந்த தண்ணிக்குள்ளே குதிக்குது. குதிச்ச பார்த்து அந்த ஓநாய் வந்து அந்த ஆட்டு மேலே காலை வச்சு உடனே ஜம்ப் பண்ணிடுது. இதே போல தான் ஒரு சில நண்பர்கள் உனக்கு அட்வைஸ் கொடுக்குறேன்னு வருவாங்க. அந்த நேரம் நீ யோசிக்கணும், இல்லாட்டா அவங்க ஒன்று அந்த பள்ளத்துக்குள்ளே தள்ளிடுவாங்க. சரிங்களா? இப்போ எல்லாரும் இந்த மாதிரி கிடையாது, ஒரு சிலர் இருக்காங்க. ஒரு சில நண்பர்கள் என்ன பண்ணுவாங்க, நீ ஒரு ஸ்கீம்ல பத்தாயிரம் போடு, உனக்கு மாதம் மாதம் ரெண்டாயிரம் வரும், ஐயாயிரம் வரும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் எவனும் உனக்கு உதவி பண்ண கண்டிப்பாக வரமாட்டான். அது மூலயமா அவன் பொழைச்சி போகலான்னு தான் நினைக்கிறான். சரிங்களா? அதனால எப்பயுமே நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யறப்ப யோசிச்சு செய்யணும். இல்லாட்டா அந்த ஆடு மாதிரி நீங்கள் பள்ளத்துக்குள்ள மாட்டிக்குவீங்க. நன்றி நண்பர்கள்.